Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல்போன் நம்பர் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காருண்யாவுடைய ட்ரா இருக்குது. இதில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அமையறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ரிப்பீட் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. பட் அது எந்த நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்கும். சரிங்களா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு காருண்யாவில் போன வாரம் ஆடி இருந்தாங்களா அந்த நம்பர் என்னங்கிறது பார்த்தாலே ஓரளவுக்கு நமக்கு ஈஸியாக கெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வந்து ஃபஸ்ட் ரிசல்ட்டு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தி மூணு, அதே மாதிரி ஏழ்நூற்றி பதிமூணு, ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு, நான் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு karunya அடித்தது, karunya சனிக்கிழமைக்கு அடித்தது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு தொடர்ந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, மூணாம் நம்பர் மூணு டைம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேபி ரெண்டு அல்லது அஞ்சு அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. அதாவது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரையுமே எடுத்து ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது போக ப்ளஸ் பெண்டிங் சார்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்பயுமே வந்து பெண்டிங் சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி அமையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் நம்பர் அமையும். அது மாதிரி இன்றைக்கி பெண்டிங் சார்ட் எப்படிலாம் அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி பெண்டிங் சார்ட்லேருந்து கொஞ்சம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம கணக்கில் என்ன மாதிரி நம்பர்கள் பெண்டிங் நம்பர் வந்திருக்கு, அது போக ப்ளஸ் நீங்கள் என்ன நம்பர் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். பெண்டிங் நம்பர் அது ஒத்து போகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா most of the time pending number கொஞ்சம் அதிகமாக வந்து எப்படி இருக்கோ அதை தகுந்த மாதிரி தான் அவங்களுக்கு நம்பர் ப்ளே ஆகும். சரிங்களா? பெண்டிங் நம்பர் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பதிமூணு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் பதினஞ்சு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஆறு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் அஞ்சு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் சாரி ஜீரோ, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி இப்போ எட்டாம் நம்பரை பொ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் இருபத்தி ஒன்று. அதே மாதிரி ஏழு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஆச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் பதினேழு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பதிமூணு நாளாக இருக்குது, முப்பத்தி மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பத்து நாளாக இருக்குது. சரிங்களா? ஒன்பதாம் number most of the time இன்றைக்கி வரணும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை பேஸை வச்சு நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதை பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி ஒரு கன்ஃபார்மாக இருக்குது. அதில் என்ன நம்பர் அதிகமாக வரணும் அப்படின்னா ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸு, ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. அதே மாதிரி ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கக்கூடியது பதினஞ்சு, அதே மாதிரி இருபது, அதாவது ஒன் ஜீரோ ஜீரோ வந்து நமக்கு பதினஞ்சு இருபதுன்ற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அது கொஞ்சம் அதிகபட்சமாக பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் அதே தான். ஒன்பதாம் நம்பர் வந்து முப்பத்தி மூணு பத்துன்னு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் அப்படின்னு எனக்கு ப பதிமூணு பத்துன்னு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. இதை பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவலில் இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு என்ன மாதிரி கணக்கில் வருதோ அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? செம்மையாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே உங்களுக்கு மேட்ச் ஆகுதா இல்லை வேறு மாதிரி ஏதாவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் பெண்டிங் நம்பர் பேசிக்காக பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஆறாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஆறு ஒன்று இருபத்தி பதினெட்டு இருபத்தி ஒன்றுன்னு இருக்குது. ஆனால் அதுக்கு போக நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் டாமினேட் ஆகிறதுனால நம்ம அந்த நம்பர் கொண்டு வரல. சரிங்களா? அதுக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஒன்றாம் நம்பர் ப்ளஸ் ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? நான் ஆறாம் நம்பர் வராது அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நான் கணக்கில் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் இருக்குங்கிறதான் ஒன்றாம் நம்பர் நம்ம கணக்குலேயே வருது. சரிங்களா? ஆனால் அதில் மே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பர் ஓவரால் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது கணக்கும் நம்ம கணக்கு அப்படி தான் வருது. பெண்டிங் நம்பரை பேச வச்சு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து மாதத்துடைய ஃபஸ்ட்டு நாளுங்கிறதால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர் அடிப்பாங்க. ஒன்றாம் தேதிங்கிறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர் அடிப்பாங்க. இந்த மாதம் அடிக்க போகிறது நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ரிசல்ட் அடிக்கிறது தான் உங்களுக்கு இந்த மாதம் வரைக்கும் கண்டினியூ ஆகும். இதுலேருந்து தான் நமக்கு என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகும் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறது நிறையவே தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி கணக்கில் வருதோ அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவரேஜாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு கிடைச்சக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த ஓல்டு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி, அதாவது ஓல்டு ரிசல்ட்டில் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் இருக்கு இல்லையா, இந்த ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டை பேஸை வச்சுட்டு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஐநூற்றி இருபத் எண்பத்தி அஞ்சு இதுதான் நமக்கு அடிச்சிருந்தாங்க. இந்த நம்பரை பேஸை வச்சு பார்க்கும்போது நமக்கு ஓவரால் திரும்ப ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? திரும்பி வந்து ஒரு அஞ்சாம் நம்பரு கண்டிப்பாக வந்து மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப ஒரு அஞ்சாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் அது வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு நம்பர் வருது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பர் வருது, ஜீரோக்கான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சா பேசிக்காக வரணும். ஏங்க ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் செட் ஆயிரும். நமக்கு நேற்று ரெண்டு அஞ்சு கிடச்சிருக்கு, அதில் ஒரு அஞ்சு அதுக்காவது நமக்கு ஏழாம் நம்பர் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதோடைய பவர் எடுத்து ரெண்டாம் நம்பர் கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு கணக்கு. அதே மாதிரி மெயினாக அஞ்சாம் நம்பர் வரணும், இல்லைன்னா அதோட ஜீரோ வரணும், அந்த கணக்கு தான். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேஸ் இருக்குது. அப்படி ஒன்பதாம் நம்பர் இல்லை அப்படின்னா அவங்களுடைய ஓல்டு ரிசல்ட்டான நாலாம் நம்பர் அதில் இருக்குது. புரியுதுங்களா? அதை எடுத்து அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதான் ஆறாம் நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பர். ஏன்னா ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பர் கட்டாயமாக வரணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு இது வரைக்கும் அடிச்சுன்னா ஒவ்வொரு நம்பர் தான் பெண்டிங். ஏன்னா இதில் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் அதிகபட்சமாக ரெண்டு நம்பர் பெண்டிங். இப்போ நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங். ஒன்பதாம் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு போர்டு பெண்டிங், ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ நாலு நம்பர் பெண்டிங் இருக்கானா இல்லை. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த நம்பர் என்ன இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது. எட்டாம் நம்பரில் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் அதே வந்து உங்களுக்கு மூணாம் நம்பர் பெண்டிங் இருக்கான்னா இல்லை. சரிங்களா? ஆனால் இது ரெண்டுக்குமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன? ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பரில் ஏ போர்டு, அதாவது ஒன்றாம் நம்பர்லேயும் பெண்டிங் இருக்குது, ஆறாம் நம்பர்லேயும் பெண்டிங் இருக்குது. ஆறாம் நம்பரில் ரெண்டு போர்டு, அதே மாதிரி ஒன்றாம் நம்பர்லேயும் ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக பெண்டிங் நம்பரை பேச வச்சு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்குங்கிறதான் என்னுடைய கணக்காக இருக்குது. அது மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு இரநூத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இரநூத்தி நாலு ஜீரோ நாற்பத்தி ஒன்பது ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இரநூத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இரநூத்தி நாலு நூற்றி தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று இரநூத்தி ஒன்பது. சரிங்களா? இதுதான் இருக்குது. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது இருபது ஜீரோ நாலு ஐம்பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி நாலு ஜீரோ நாலு ஜீரோ நாலு. அதே மாதிரி நாற்பத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது இருபது நாப் ஜீரோ நாலு ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி அஞ்சு இருபது ஜீரோ நாலு பத்தொம்போது தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? இது மாதிரி தான் வருது பேசிக்காக. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரை தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து காமிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கணும்னு காமிக்குது, அதில் நல்லாவே தெரியுது. அதே மாதிரி ஒரு ஒன்றாம் நம்பருக்கான பேஸ் இருக்கணும் அப்படின்னு காமிக்குது. அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுகணும், அப்படி இல்லைன்னா ஒரு ஒன்பது நம்பர் இதுக்குள்ளே தான் வந்து அதாவது பதினஞ்சு எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த நம்பருக்குள்ளே வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு வந்து கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா அன்றைக்கி மாதத்துடைய ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு இப்போ டோட்டலாக எப்படி மாற்றி அடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல. ஆனால் அடிப்பாங்க, அடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை ஃபஸ்ட்லேயே வந்து நமக்கு இந்த வாட்டி நமக்கு இந்த வாட்டி தான் நமக்கு வந்து karunya வந்திருக்கு. சரிங்களா? அதனால் karunya ஓரளவுக்கு பெஸ்ட்டாக அடித்தாங்க அப்படின்னா karunya இப்போ ஓரளவுக்கு நல்லா அடிச்சுட்டு வராங்க. பட் அந்த மாதிரி நமக்கு இன்றைக்கி அடித்தாங்கன்னா ஃபஸ்ட் ரிசல்ட்டு ஓரளவுக்கு நல்லா வின்னிங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆறாவது மாதத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தான் வரக்கு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்பதுங்கிற நம்பருக்குள்ளே எடுத்து ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பராக தான் தெரியுது. அதனால தான் இந்த நம்பர் ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா பாருங்களேன். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. மேபி உங்கள் கணக்கில் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். இதுதான் அப்படியே வரணுங்கிறதா என்னோடய கணக்காக இருக்குது. அஞ்சு ஏழு அதே மாதிரி ஒன்று ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும். ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்றுங்கிற அந்த நம்பருக்குள்ளே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.
போன வாரம் அந்த ஓல்டு ரிசல்ட்டில் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அதுலேருந்து ஏதாவது நம்பர் எடுக்கலாம். அஞ்சாம் நம்பர் எடுக்கணும்னு எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்கள், அதையும் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா அதோடைய ப அப்படியே பவர் எடுத்து எடுக்கலாங்க. பாருங்கள், நம்ம என்ன கொடுக்குறோன்னா இது வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர். இதோடைய பவர் தான் நம்ம ஒன்பதாம் நம்பர், இதோட பவர் தான் ஏழாம் நம்பர் இப்படி கொடுத்துருக்குறோம். புரியுதுங்களா? இதை தான் இங்கே கொடுத்துருக்குறோம், நம்ம மாற்றி கொடுக்கல. புரியுதுங்களா? அதுதான் கொடுத்துருக்குறோம். அப்படி விட்டு அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு நம்ம கொடுத்த கணக்கில் ஏதாவது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுது, ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரி நானும் எடுத்துருக்கேங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி தாங்க வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது எடுத்துங்க. அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் எதுனா கொடுக்கணும்னா இதில் மெயினாக நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமாக வந்து ஓல்டு ரிசல்ட்டையும் கம்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பெண்டிங் நம்பரையும் ரொம்ப சேர்ந்து சேர்த்து கொடுத்துருக்கேன். ஏன்னா மாதம் ஃபஸ்ட்டில் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், மாத கடைசியும் சரி ஃபஸ்ட்லேயும் சரி அது மாதிரி எடுத்து ஆடுவாங்க. அப்படி ஆடும்போது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் இது மாதிரி கொடுக்குறோம். உங்களுக்கு தான் இதில் நம்பரில் டவுட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இன்னைய பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக வரணும், வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்று ஏழு ஒன்பதுங்கிற இந்த நம்பர் ஆல் போர்டாக கொடுக்குறோம். இல்லை அப்படின்னா இதோடைய பவர் நம்பர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சு ஒன்று ஏழு ஒன்பது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் யாராவது பேசுகிற ஒரு நம்பராவது கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் போடலாம்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரும். இல்லைன்னா அதோடைய பவர் ஜீரோ அதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பவரை தொட்டாங்கன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் அதுலேருந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் பேசிக்காகவே வரணும் அப்படிங்கிறது தான் காமிக்குது. பார்ப்போம். இந்த மாதிரி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு நல்ல வின்னிங்காக தான் இந்த டைமில் வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றாந்தேதி ஆறாவது மாதம் இல்லையா? அப்போ ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற நம்பர் ஓரளவுக்கு எடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது karunya வந்து இப்போ ஓவரால் நல்லா நல்லா வின்னிங்காக கொடுக்குறாங்க. அப்படி அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு சிறப்பான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.